ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஹிஸ்ட்ரி நோட்ஸ். இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து இண்டெக்ஸ் பேஜ். இதில் பார்த்தீங்கன்னா 8 டாபிக், சிந்துவெளி நாகரிகம், குப்தர்கள். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி வந்து கொஞ்சம் சின்ன யூனிட் மாதிரி தான். ஸோ இந்த 8 டாபிக் படித்தாலே நம்ம வந்து ஹிஸ்ட்ரியை வந்து கவர் பண்ணிடலாம், அந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நோட் பாருங்கள், ரொம்ப கிளியராக இருக்கும். இப்போ சிந்துவெளி நாகரிகம் வந்து 6th இருக்கும் அண்ட் 11th இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாமே அழகாக புக்கில் இருக்கிறது, SCERT புக்கில் இருக்கிறது எல்லாமே கவர் பண்ணியிருக்கோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல எந்த மாதிரி கொஷின் கேட்பாங்களோ எல்லாமே சூப்பராக கவர் பண்ணியிருக்கோம். நீங்கள் இதில் பார்த்தாலே தெரியும் சிந்து சமவெளி நாகரிகத்தில் காலக்கோடு என்ன. அண்ட் இது பாருங்கள், மக்கள் ஏன் நதிக்கரையில் குடியேறினார்கள். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் அந்த பாயிண்ட்லாம் எடுத்து எழுதி வச்சுருக்கோம். அண்ட் பாருங்கள், ஆண்டு 1856 லாகூர்லேருந்து கராச்சிக்கு ரயில் பாதை அமைக்கப்பட்டது. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷினில் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல என்னெல்லாம் வேணுமோ அது எல்லாமே கிளியராக எடுத்திருக்கோம். ஆனால் பாருங்கள், கால வரையறை, ஹரப்பா நாகரிகம் வந்து ஒரு நகர நாகரிகம். ஸோ அதோட காரணங்கள், அப்புறம் தெருக்கள் வீடுகள் எப்படி இருந்து, கழிவு நீர் அமைப்பு எப்படி இருந்து, ஸோ இந்த மாதிரி எல்லாமே கிளியராக எடுத்திருக்கோம். இது வந்து கிளியராக இருக்கும். இந்த 8 டாப்பிக்கு கீழேயும் நம்ம வந்து என்னெல்லாம் படிக்கணுமோ எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல அது எல்லாமே கிளியராக இருக்கும். இது வந்து இதோட குவாலிட்டி நீங்கள் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், அந்த நோட்ஸ் வந்து எவ்வளோ கிளியராக எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. ஆனால் நாங்கள் இதை வந்து NSWE IAS அகாடமிக்காக 100 ருபீஸ்க்கு கொடுக்குறோம். இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸாமில் வந்து நல்லா யூஸ் ஆகும். ஹிஸ்ட்ரியில் எத்தனை கொஷின்ஸ் கேட்டாலும் அதை ஃபுல்லாக வந்து உங்களால் மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் எல்லா டீட்டெயில்ஸும் இருக்கும் பேமெண்ட்டுக்கு. ஸோ அதை நீங்கள் பேமெண்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு PDF send பண்ணுவேன். கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வாங்கி நல்லா படிங்க. ஏன்னா நமக்கு வந்து இப்போது சிந்து சமவெளி நாகரிகம் வந்து SCERT புக்கெலாம் நீங்கள் தேடி எங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிச்சி படிக்கிறதுக்குள்ளே கண்டிப்பாக நமக்கு டைம் ஆயிரும். ஸோ 3 months தான் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே படிக்கணும்னா இதில் வந்து எல்லாமே லைன் பை லைன் எல்லாமே கிளியராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல் தான். NSWE IAS அகாடமிலேருந்து நாங்கள் இதை வந்து 100 ரூபாய்க்கு கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக வாங்குங்க. Thank you.